மயிலாப்பூர் ஆர்ட்ஸ் அகாடமியின் தலைவர், மயிலாப்பூர் அகாடமி இந்திய தலைவர், பாரதி வித்யா பவனின் வைஸ் சேர்மன். அதாவது பதவி, அவர் சொல்வதை போல் பதவி தேடிக்கொண்டு வருவது என்றால் அது நாம் நடந்து கொள்வதில்லை. எனக்கு முன்னால் பேசிய எனது சகோதரர் பாஸ்கரன் அவர்கள் அருமையாக பேசினார். அதாவது இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்ன, இதில் நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை பற்றி பேசியதோடு டாக்டர் அவர்கள் சொல்லியது குறிப்பிட்டு நமது முன்னோர்கள் எப்படி இருந்தார்கள், நாம் இன்று ஏன் பின்தங்கி விட்டோம் என்று குறிப்பிட்டார். அதில் ஒன்றை மட்டும் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நமது இனத்தவர், நமது முன்னோர், நம்மால் மறக்கப்பட்டவர்கள் எப்படி அந்த நிலைக்கு உயர்ந்தார்கள் என்பதை சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் அன்று போட்டி போட்டது யாருடன்? ஒரு குறிப்பிட்ட அதிகார வர்க்கம், ஒரு குறிப்பிட்ட அறிவு சார்ந்த மமதையுள்ள ஒரு இனத்தோடு போட்டி போட்டு அவர்களை மீற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் செயல்பட்டார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், நாம் போட்டி போடுவது வலுவான ஆளாக இருந்தால்தான் நமக்கு தைரியம் வரும், நம்முடைய திறமையை நாம் காட்ட முடியும் என்பது. அன்றைக்கு அவர்கள் வகுத்த வழியில், போட்ட பாதையில் நாம் இறங்கி நடந்தால் நமது பாதை அதிகமாக விரிவுபடுத்தவில்லை. அதனால் நாம் சுருங்கி போனோம் என்பதுதான் எனக்கு தாழ்மையான கருத்து. ஆனால் இன்று மீண்டும் ஓரளவிற்கு நாம் முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்பதில் ஐயமில்லை.
இந்த மாதிரி கூட்டங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டியது மிகவும் முக்கியம். திரு சங்கர் அவர்களும் வினோத் அவர்களும் பெருவாரியாக முயற்சி செய்து கொண்டார்கள் என்றார்கள், எல்லோரும் சொன்னார்கள். நான் கூட வரும்பொழுது கூட்டம் எவ்வளவு இருக்குமா என்று சந்தேகித்தேன். அநேகமாக அடுத்த முறை இந்த கூட்டம் வேறு ஒரு பெரிய அரங்கில் நடத்த வேண்டியிருக்கும் என்று நினைப்பதோடு விரும்புகிறேன். அந்த அளவுக்கு உங்களுடைய ஒற்றுமை வேண்டும். திரு நீதியரசர் பாஸ்கரன் அவர்கள் சொல்லியது போல் நமது பங்கேற்பால் தான் எந்த அமைப்பும் வளரும். அது இல்லை என்றால் இல்லை. அதற்கு முக்கியமாக வேண்டியது ஒற்றுமை. எனக்கு ஒரு சிறிய மாற்று கருத்து. இங்க பேசுகிற எல்லாமே வந்து நமக்கு சமுதாய ஒற்றுமை, அதிகாரம், பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னார்கள். சமுதாய ஒற்றுமை, பாதுகாப்பு, உடன்பாடு. ஆனால் இந்த அதிகாரம் என்பது எனக்கு சற்றே மாறுபட்ட கருத்து. ஏன் என்று சொல்கிறேன். ஒரு அறிஞர் சொன்னார், அதிகாரத்தை தேடுபவன் அடுத்தவனை அடக்குவதற்காக என்று. நமக்கு அந்த எண்ணம் இல்லை. நாம் வளர வேண்டும், நாம் முன்னேற வேண்டும், நமது சமுதாயம் வளர வேண்டும். அதை நாம் மனதில் நிறுத்தினால் நிச்சயமாக நம்மிடையே ஒற்றுமை வளரும். நம்மிடம் ஒற்றுமை வளர்ந்தால் நாம் வளருவோம். இப்பொழுது எப்படி இத்தனை பேர் சேர்ந்தோமோ டெவலப்மெண்ட் தான். நான் சிவராஜ் அவர்களிடமும் சொன்னேன், சேலம், மதுரை என்று ஒவ்வொரு இடத்திற்கும் சங்கர் போய் கொண்டிருக்க முடியாது. அங்கு இருக்கும் ஒரு குறிப்பிட்ட சிலர் தான் ஈரோட்டிலிருந்து வந்திருக்காரு. இவரை போல் ஒரு அங்கங்கு ஒரு குரூப்பை தேர்ந்தெடுத்து அவர்களை நிர்வாகிகளாக போட்டு அங்கு ஏற்பாடு செய்ய சொல்லி நாம் அங்கு செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அங்கு முன்னேற முடியும். நாம் அங்கு அவர்களை இங்கு வரவழைப்பதனால் அங்கு இருக்க கூட்டம் தான் ஒரு சிலர் தான் வருவார்கள். ஈரோட்டிலிருந்து இவர் வந்திருக்கிறார், திருவண்ணாமலையிலிருந்து வந்தார்கள், விழுப்புரத்திலிருந்து வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். காஞ்சிபுரம் பக்கம்.
இல்லை, காஞ்சிபுரம் செங்கல்பட்டு வந்து இங்க இருந்து போயிட்டு வரவங்க இருந்துட்டு இருக்காங்க. பட் ஈரோடு, சேலம், அதை திருச்சி என்று சொல்லும் பொழுது தூரம். அந்த அவர்களை இங்கு வரவழைப்பது, அங்கு ஒரு ஏற்பாடு செய்து அவர்களுக்கு ஒத்துழைப்பு செல்வது போல் நாம் அங்கு செல்ல வேண்டும். ஒவ்வொரு ரீஜனிலும் இதை வளர்த்து.
பிரிகேட் இந்த பெயரை அவர்கள் தேர்வு செய்வதற்கான காரணத்தை சங்கர் கூறினார்கள். ஒரு அமைப்பு எப்படி அமைக்கப்பட வேண்டும், அதற்கு என்ன நோக்கம் இருக்க வேண்டும், அதை எப்படி செயல்படுத்த வேண்டும், அதற்கான திட்டமிடுதல் என்ன, அந்த திட்டமிடுதலை செயல்படுத்தக்கூடிய செயல் வீரர்கள் யார் என இவை அனைத்தையும் மிக சரியாக கணக்கிட்டு சங்கர் தம்பதியரும் வினோத்தும் அவரோடு இணைந்து பணியாற்றுகிறவரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக உங்களுக்கெல்லாம் ஹேட்ஸ் ஆஃப், வாழ்த்துக்கள். பாரதி கூறினான், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவின் நாடே, அதன் முந்தையர் 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்த நாடே, அவர் சிந்தையில் 1000 எண்ணங்கள் வளர்ந்து சென்ற நாடே என்றார். இந்த பாரத நாடு ஏன் சிறந்து விளங்கியது? அதில் நமக்கு என்ன பங்கு? இங்கே பேச நண்பர்கள் கூறினார்கள், எப்படி விடுதலை போற அவர் மருத்துவர் என்று கூறினால் எனக்கு சந்தேகம், அவர் மருத்துவராக இருக்கிறாரா அல்லது வழக்கறிஞர் படித்துவிட்டு மருத்துவராக போனார் சந்தேகம். அவர் நாமெல்லாம் உண்மையிலேயே வழக்கறிஞரெல்லாம் அவரை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும், எப்படி வழக்கறிஞர்கள் நம்முடைய முன்னோர்கள் எப்படி சாதித்தார்கள் என்பதெல்லாம் இங்கே சுட்டிக்காட்டினார்கள். உண்மையிலேயே நாம் யாருமே அதை பற்றி பேசவில்லை. எத்திராஜ் அவர்களை தொடங்கி அதற்கு முன்பு இருந்தவை எல்லாரையும் கூறினார், பல தரப்பையும் குறிப்பிட்டார். நான் பாரதியை தள்ளி சென்று விட்டேன். பாரதி கூறியது போல எந்தையும் தாயும் மகிழ்ந்து கொள்கிறார், அவர் சிந்தையில் 1000 எண்ணங்கள் வளர்ந்து சென்ற நாடு என்றார். நம்முடைய முன்னோர்கள் என்ன செய்தார்கள்? அரியநாத தொடங்கி நிர்வாக திறமை, இங்கே பேசிய நண்பர்களுக்கு பி டி ராஜன், பக்தவச்சலம் என நிர்வாகத்திலே மிகவும் சிறப்பான நிர்வாகத்தை கொடுத்தவர்கள். நான் காரிலே வரும்போது நம்முடைய இணையரோடு பேசிக்கொண்டு வந்தபோது ஐஜி ஆபீஸ்ல டிராபிக் ஜாம் ஆனது, ஐஜி ஆபீஸ்ல ஜாம் ஆயிருக்குங்கன்னு சொன்னேன். இப்ப டிஜிபி ஆபீஸ் ஆயிட்டு இருந்தாலும் நான் ஐஜி ஆபீஸ் சொல்றோம்னு. அப்ப அவங்க சொன்னாங்க, ஐஜின்னா அருள், யூனிவர்சிட்டினா ராமசாமி முதலியார் என்று அந்த ஒரு ஐடென்டிட்டியை கொடுத்து விட்டு சென்றவர்கள். அதே போல நம்முடைய முன்னோரெல்லாம் தங்களுடைய துறையிலே தாங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அங்கே சாதனை புரிந்தார்கள், சாதித்தார்கள். அதனால் நமக்கு பெருமை சேர்த்தார்கள். அதிலே இடையே தொய்வு ஏற்பட்டது. ஏன் அந்த தொய்வு ஏற்பட்டது? அதற்கு என்ன காரணம்? முதன்மையாளர்கள் தான் எல்லா துறையிலும் முதன்மை. அதே போல நம்மிடம் ஒற்றுமையின்மையாக இருப்பது முதன்மையாக இருக்கிறோம். அதுதான் ஒரு அடிப்படை காரணம். இங்கே பேசியவர்கள் கூறினார்கள் ஒற்றுமையும் அதிகாரமும் தேவை என்று. அந்த ஒற்றுமை நம்மிடம் குறைந்ததும் ஒரு காரணம். ஏன் ஒற்றுமை குறைந்ததற்காக நான் அந்த காரணத்தில் செல்ல விரும்பவில்லை. ஒற்றுமை என்பது மிகவும் அவசியம். ஏனென்றால் இன்றைய தினம் எங்கு அதிகாரம் இருக்கிறதோ அங்குதான் அனைத்தும் நடக்கிறது. நீதித்துறை எடுத்துக்கொண்டால் அந்த காலத்திலே கோலோச்சியவர்கள் நம்முடைய நீதியரசர் நடராஜன், நாகப்பன், நீதியரசுக்கு எதிர் வீட்டில் பக்தவச்சலம், இப்படி வரிசையாக பல நீதியரசர்கள் இருந்திருக்கிறார்கள். மாவட்ட நீதிமன்றத்தில் பல நீதிபதிகள் இருந்திருக்கிறார்கள். இன்றைய நிலைமை என்ன? அதை போன்ற பதவிகளில், உயர் பதவிகளில் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? ஏன் அதற்கு செல்ல முடியவில்லை? அந்த பதவியில் செல்வதற்கான பரிந்துரை பல்வேறு இடங்களிலிருந்து பல்வேறு காரணங்களுக்காக செய்யப்படுகிறது. அப்படி இந்த சமூகத்தில் இருக்கிறவர்களை ஏன் பரிந்துரைக்க மாட்டேன் என்கிறார்கள்? பரிந்துரைப்பதற்கான இடத்தில் நாம் ஏன் இல்லை என்பதெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அமைப்புகள் பெரிய பெரிய அமைப்புகள் இங்க இருக்குது. அந்த அமைப்பெல்லாம் மீறி நம்ம எப்படி செய்ய முடியும்? அடுத்த கொஸ்டின் இங்க நடைபெறப்பட்டது. இதுக்கெல்லாம் விடைகள் எப்படி கிடைச்சது அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா நாங்க வந்து மூவ் பண்ணோம். கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ணும்போது முதல்ல 5 பேர் தான் மீட்டிங் போட்டோம். தென் அதுக்கப்புறமா சக்சஸ் ஆயிடுச்சு. இது 20வது கூட்டம். இது மாநாடாக நடைபெறுது. அதுக்கு எல்லாருக்குமே வந்து நான் இதுல இந்த அமைப்புக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஜாதி வெறி கிடையாது. நம்ம யாருக்குமே, எனக்கு தெரிஞ்ச முதலியாசை பொறுத்த வரைக்கும் சரி, பிள்ளைமாசை பொறுத்த வரைக்கும் சரி, நம்ம எல்லாமே அந்த உணர்வு மட்டும் இருக்குதான் இருக்கிறோம். அப்படிதான் உண்மையான ஒரு விஷயம். மற்ற சமுதாயத்தை பத்தி நம்ம பேச விருப்பப்படலை. ஏன் அப்படின்னா அவங்க எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறாங்க, எல்லாருமே ஒற்றுமையா இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இன்னைக்கு இந்த ஒற்றுமையை வந்து நிலைநாட்டுறதுக்காக தான் வந்து நாம வந்து இந்த அமைப்பை வந்து நம்ம உருவாக்கணும். குறிப்பா ஏன் வழக்கறிஞருக்கான அந்த அமைப்பை உருவாக்கணும் அப்படின்னா வந்து அடிக்கடி சொல்லுவார் WP Palani sir சொல்லுவார், சார் அட்வொகேட்ஸ் விங் இருந்தா மட்டும்தான் வந்து நம்ம சமுதாயத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்னு அவர் வந்து சொல்லுவாரு. நாங்க என்ன அதுக்கப்புறம் எப்படி அதை பண்ண முடியும் அந்த மாதிரி அப்படின்னு. சரி, அப்ப அதனாலதான் நம்ம வந்து இந்த டீமையே உருவாக்கணும். இதோடைய நோக்கம் என்ன? ஃபர்ஸ்டான ஆப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, நாம வந்து ஒற்றுமை, அதிகாரம், பாதுகாப்பு, இது மூணை நோக்கி தான் நம்மளுடைய பயணமே போயிட்டு இருக்கு. ஒற்றுமை, அதிகாரம், பாதுகாப்பு. ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ எல்லாம் சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, அதெல்லாம் முதலியார்லாம் சேர மாட்டாங்க, பிள்ளைங்கெல்லாம் சேர மாட்டாங்க, அதெல்லாம் வந்து அவங்க ரொம்ப கஷ்டம் அப்படின்னாங்க. It has been changes, everything changes வந்துடுச்சு. இதுல ஒரு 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 நிகழ்ச்சியை சொல்லிடுறேன். சொல்லிடுறாங்க சார், நான் சொல்லின ஒரு விஷயங்கள். அவருடைய தந்தை இறந்தாரு. ஆக்சுவலா உண்மையிலேயே நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார், எங்களால வர முடியாத ஒரு சூழல் நடந்தது. உண்மையிலேயே அது ரொம்ப வருத்தத்தக்கமான ஒரு விஷயம் தான். அதனாலதான் இந்த படத்திற்கு விழாவுக்காக பண்ணுவோம் நாங்க. ஸோ இப்போ நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து ஒரு யூனிட்டியா ரெடி பண்ணி எல்லாரையும் ஒன்றிணைச்சோம். இப்ப 20 கூட்டத்தை நடத்திட்டோம். அப்ப காஞ்சிபுரத்தை பத்தி ஒரு விஷயத்த சொல்ல விருப்பப்படுறேன். காஞ்சிபுரத்துல இருந்து வந்திருக்காங்க இங்க பாரதி ராஜா, அப்புறம் சுதாகர், அதுக்கப்புறம் செய்யார் வந்து வந்திருக்காங்க. அவங்களாம் ஸ்டார்ட் பண்ணும்போது சொன்னாங்க, சார் இது வந்து ரொம்ப கஷ்டம் சார், இது எப்படி சார் போக முடியும் அப்படின்னு கேட்டாங்க. இன்னைக்கு அவங்க என்ன ரெஸ்பான்சிபிள் என்ன இருக்குன்னு அது தெரியும் நினைக்கிறேன் எல்லாருக்குமே. மிகப்பெரிய ரெஸ்பான்சிபிள் இருக்கு. இந்த அமைப்பு மூலமாக இப்போ வந்து நம்ம பல விஷயங்களை செஞ்சிருக்கோம். குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பல பல பேருடைய பிரச்சனையை தீர்த்திருக்கிறோம்.
பல பேருடைய சட்ட பிரச்சனைகளை தீர்த்திருக்கோம். அது இல்லாம பல விஷயங்கள்லாம் நம்ம இந்த அமைப்பு மூலமாக செஞ்சிருக்கோம். இந்த அமைப்பை வந்து தொடங்குறதுக்கான நோக்கம், திருப்பி திருப்பி ஒரு விஷயம் நான் சொல்றேன். பல பேர் கேட்கிற கேள்வி என்னன்னா, இது பார் கவுன்சில நோக்கி போகுமா, இது வந்து வந்து பார் கவுன்சில் எலெக்ஷனுக்காக மட்டுமா இந்த அமைப்பு தொடங்கப்பட்டது அப்படின்னு ஒரு கேள்வி நிறைய பேர் கேட்டாங்க. அது உண்மையிலே தவறான ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். காரணம் என்ன அப்படின்னா, அது ஒரு பார்ட்டு. நமக்கு அந்த பார்ட்டி இல்லைன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நீங்க அதிகாரம் இல்லாம நீங்க வந்து எல்லாம் சும்மா இங்க உட்காந்து என்ன வேணாலும் பண்ணலாம். அதிகாரத்துக்கு போனா மட்டும்தான் நம்ம வந்து பல விஷயம் சாதிக்க முடியும். பேரறிஞர் அண்ணாக்கும் பெரியாருக்கும் உள்ள பெரிய டிஃபரன்சியேஷன் இந்த இடத்துல தான் நிக்குது. காரணம் என்னன்னா வந்து அண்ணா வந்து சொன்னது நம்ம அதிகாரத்தை நோக்கி போகணும்னு, ஆனா பெரியார் அதை நோக்கி போகல. அந்த மாதிரிதான் நம்மளுடைய அமைப்பும் சரி, நம்ம வந்து அதிகாரத்தை நோக்கி போயே ஆகணும், கண்டிப்பா போயே ஆகணும். ஒவ்வொரு பார்லையும் இப்போ பேசிக்கா பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் பாரு, அதுக்கப்புறம் வந்து ஜிடி பாரு, அதுக்கப்புறம் வந்து மற்ற எல்லா பார்லயுமே எலெக்ஷன்ல நம்ம ஆட்களை நிக்க வச்சு அவங்களை ஜெயிக்க வைக்கிறோம். திருப்பி திருப்பி ஒரு விஷயம் சொல்றோம், நாங்க வந்து யாருமே ஜாதி வெளியே கிடையாது, ஜாதி உணர்வுகள் இருந்தா மட்டும் போதும். இதை நோக்கி தான் நம்முடைய பயணங்கள் இருக்கு. குறைந்தபட்சமாக பல திட்டங்களை நம்ம வந்து செயல்படுத்திட்டு வந்தோம் ஒவ்வொரு திட்டமாக. இதுல வந்து உறுப்பினரா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஒரு விஷயத்தை நாம பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு கொஸ்டின் வந்தது, உறுப்பினர் இல்லாதவங்க நம்ம ஏன் செய்யணும் அப்படி ஒரு விஷயங்கள் வந்தது. அதை கொஞ்சம் மாற்றி செய்யக்கூடிய சூழ்நிலை இப்போ உருவாக்கி இருக்கோம். என்ன மாதிரி அப்படின்னா வந்து இப்போ உறுப்பினரா சேர்றவங்களுக்கு வந்து சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுட்டு இருக்கோம். அது நீதியரசர் ஐயா அவர்களுக்கு தெரியுமான்னு தெரியாது, அதை நான் இப்போ எக்ஸ்பிளேஷன்ஸ் கொடுத்துடுறோம். இப்போ யாரெல்லாம் உறுப்பினரா நம்ம அமைப்புல சேர்றாங்களோ அவங்களுக்கு முதல்ல என்ன அப்படின்னா வந்து அவங்களுக்கு ஒரு பாதுகாப்புன்னு ஒரு விஷயங்கள். ஏன்னா இன்னைக்கு சூழ்நிலை வந்து நம்ம அட்வொகேட்ஸுக்கே வந்து பல பிரச்சனைகள் இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அது ஃபீல்டுல இருக்கவங்களுக்கு சூழ்நிலைகள் என்னன்னு தெரியும். ஸோ நம்மளுக்கு முதல்ல பாதுகாப்பு. இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா வந்து இப்போ சப்போஸ் சம்திங் is happen, ஒரு வழக்கறிஞர் இறந்துட்டாருன்னா அப்போ வந்து அவருக்கு 25,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். It will be increase in future. அது என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம். இதுக்கு அடுத்து நம்ம ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த இது என்னன்னா வந்து கிளாஸஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணணும். எந்த மாதிரி கிளாஸஸ்லாம் வந்து இப்போ நம்ம பாத்தீங்கன்னா வந்து மேஜிஸ்ட்ரேட் எக்ஸாமினேஷன் அதெல்லாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம ஆட்களை வந்து உருவாக்கி கண்டிப்பா வந்து உதவி செய்யப்படும் இந்த அமைப்பை நோக்கிய பயணங்கிறது. அடுத்து முக்கியமான ஒரு விஷயங்கள் இதுல வந்து திருமண நிகழ்ச்சி மற்றும் துக்க நிகழ்ச்சிலாம் எல்லாருமே தயவு செய்து கலந்துக்குங்க. இதுல வந்து எதுக்காக தான் ஒரு விஷயங்கள், ஏன்னா அப்பதான் அந்த பாண்டிங் நடக்கும். வினோத் சார் விடவே மாட்டேன்றாரு, இந்த ஃபங்க்ஷன் தான் வந்து கூப்பிட்டுட்டே இருக்காரு, வாங்க போலாம் வாங்க போலாம் வாங்க போலாம்னு சொல்லிட்டே இருக்காரு. ஸோ நம்ம எல்லாருமே பாண்டிங் எல்லாருமே நம்ம சேர்க்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு இருக்கிறோம். இதை தவிர்த்து ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எலெக்ஷன். எலெக்ஷன்ல அந்தந்த பார்ல எந்தெந்த பார்ல ஜிடி பார்ல ஒரு நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை சொல்ல ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அவங்க சொன்னாங்க, இது வந்து பார்த்தா எல்லாரும் போய் நாங்க ஒரு 20 பேர் கேன்வாஸ் பண்ணோம், என்னப்பா மொத்த பேரும் வந்துடுறீங்களா, ஆச்சரியமா இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாம் பயப்படக்கூடிய சூழ்நிலை வந்தது. அதை வந்து ஜெயிச்சார் நம்ம விஜய் கணேஷ் அவர்கள்.
Subscribe to Valgan Television. Please subscribe Valgan Television.